ஒரு திருமாவளவன் சொல்லியிருக்கார் பார்த்தீங்களா, பணி நிரந்தரம்ன்ற கோரிக்கையே தவறானது. பணி நிரந்தரம் என்பது மீண்டும் மீண்டும் அவர்களை அந்த வேலையை செய்வதற்கு தூண்டக்கூடிய ஒரு கோரிக்கை. பணி நிரந்தரம் கோரக்கூடாது என்று திருமாவளவன் சொல்லி, அது கரெக்டாப்பா அவர் கேட்க சொல்கிறது?
சார், ஒரு மேலோட்டமாக பார்த்தோம்னா சரின்ற மாதிரி நமக்கு படம். அவங்க சோத்துக்கே வழி இல்லாமல் இருக்காங்க. இப்போ வந்துட்டு பணி நிரந்தரம் பண்ணக்கூடாதுன்னு எப்படி சார்? அது நான் வந்து எனக்கு வந்து அதில் உடன்பாடு இல்லை சார்.
ஏன் உடன்பாடு இல்லை
சார், அவங்க சோத்துக்கே வழி இல்லை. இன்னைக்கு வந்து
அவர் சொல்கிறது கரெக்டு தானேப்பா. ஏன்ப்பா அவனை போய் திருப்பி திருப்பி அந்த வேலையை செய்யின்னு சொல்லிட்டு இது பண்ணுறது பணி நிரந்தரமானா அவன் திருப்பி திருப்பி அங்கேயே தான் அதே வேலையை தான் செய்வான்.
சரி, இதை சொல்கிறாரு சார். இன்ன வரைக்கும் அவங்க போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க மகனுங்கள் வந்து கஷ்டப்படுறப்ப போய் கல்வி உதவி பண்ணாரா இல்லை வேற எதுவும் பண்ணாரா சார்?
அது ஒரு புறம் இருக்கட்டும். சரி, உனக்கு பணி நிரந்தரம் இல்லை போன்னு சொல்லிட்டாங்க. அவங்கெல்லாம் கலெக்டர் ஆஃபீஸில் தாசில்தார் வேலைக்கு போவாங்களா? சரி, அந்த திருமாவளவன் ட்வீட் இருந்துச்சுன்னா அது போய் எழுது. அது 14 ஆகஸ்ட் கரெக்டாக அந்த தூய்மை பணியாளர்கள் அப்புறப்படுத்தப்பட்ட அன்றைக்கு போட்ட பதிவு அது.
ஆமாம் சார்.
என்ன பதிவு பண்ணியிருக்கார் சொல்லுங்கள்.
அவங்கள வந்துட்டு பணி நிரந்தரம் பண்ணணும், அவங்கள விடுதலை பண்ணுங்க, நீங்கள் வந்து அது கண்டனத்துக்குரியது, நீங்கள் வந்து அவங்கள ஃபுல்லாக வந்து ரொம்ப தாக்குனது, காவல்துறையை வச்சு இப்படி நீங்கள் அத்துமீறல் பண்ணதெல்லாம் ரொம்ப இது கவலை அளிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு கண்டிச்சிருந்தார் சார்.
அதுக்கு முன்னாடி என்ன சொல்லியிருந்தார் இப்போ படிச்சியே? பணி
நிரந்தரம் பண்ணணும் சார்.
2 நாள் கழிச்சு இப்போ என்ன ஞானோதயம்?
அதுக்கு நடுவில் திரு சேகர் பாபு பார்த்துட்டாருன்னு சொல்றாங்க.
வேற என்ன? சரி, இவங்கள பணி நிரந்தரம் பண்ணல, அனுப்பிச்சி விட்டோம், ரைட்டா? ராம்கி நிறுவனத்தில் இந்த வேலைக்கு பிராமணர்கள் செல்வார்களா? கவுண்டர்கள் செல்வார்களா? செட்டியார்கள் செல்வார்களா? முதலியார்கள் செல்வார்களா? முக்குலத்தோர் செல்வார்களா? தாழ்த்தப்பட்டவன் தான்ப்பா போவான், தாழ்த்தப்பட்டவன் தான் போவான். அவன் தான் படிக்காமல் இருக்கான். பெரிய விஞ்ஞானி இவர், அறிவு வேண்டாம். 20 வருஷமாக வேலை செய்கிறான். அந்த பெண்மணி சொல்கிறாங்க, எனக்கு 50 வயசு ஆகுதுப்பா, 20 வருஷமாக நான் குப்பை வாரிட்டு இருக்கேன்ப்பா கார்பரேஷனுக்கு. இப்போ நான் போய் கம்மி சம்பளத்தில் போய் ராம்கே நிறுவனத்தில் போய் நான் வேலை செய்யணும்ப்பா என்று அவர்கள் கேட்கிறார்கள். அந்த அம்மாவை பணி நிரந்தரம் பண்ணாமல் அந்த அம்மா சோத்துக்கு என்னையா பண்ணோம்? என்னையா பேச்சு இது? உண்மையிலே திருமாவளவனுக்கு அறிவு இருக்கா இல்லையான்னு சந்தேகம் வந்துருச்சுப்பா எனக்கு. இப்படியா நிலை தடுமாறுவது? அங்கே உட்காந்துருந்த நீ வந்தல்ல, கார்பரேஷன் வந்தல்ல, அந்த பார்த்தல்ல, அந்த பெண்கள் எல்லாம் பார்த்தல்ல, அவங்களுக்கு பணி நிரந்தரம் கிடையாதுன்னு சொன்னால் அவங்க எந்த வேலைக்கு பார்ப்போம் சொல்லுப்பா. திருமாவளவன் அளவுக்கு நீ படிக்கல, உலக அனுபவம் உனக்கு கிடையாது, நீ உனக்கு தெரிஞ்ச அறிவை வச்சு சொல்லு. அங்கே பார்த்தோம், கார்பரேஷனில் பார்த்தோம்ல, ரிப்பன் பில்டிங்கில் பார்த்தோமா அன்றைக்கி பார்த்தோம், அவங்களுக்கு பணி நிரந்தரம் கிடையாதுன்னு சொல்லிட்டாங்கப்பா. அவங்க எந்த வேலைக்கு போவாங்க சொல்லுப்பா.
அவங்களுக்கு எந்த வேலைக்குமே போக மாட்டாங்க சார். 31ஆம் தேதி வேறு இதோட முடியுது சார். இனிமேல் இது அந்த ராம்கி நிறுவனத்துலேயே வேலை இல்லைன்னு சொல்லிட்டாங்க. எங்கே தான் சார் போவாங்க அவங்க?
அப்போ பணி நிரந்தரம் பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறது பைத்தியக்காரத்தனமான பேச்சாக தெரியவில்லை?
பிளஸ் அவங்களுக்கு தெரியும் அவங்களுக்கு நன்மை என்னன்னு. அவங்களோட கோரிக்கையே பணி நிரந்தரம் தானே சார்.
ஏமா அடிப்படையாக முதல்ல என்ன கோரிக்கைன்னா யாருமே இதை இப்போ அடிப்படை விஷயத்தை பேசாமல் சுற்றி சுற்றி வந்துக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு அவங்களுக்கு NULMல வேலை கிடைக்க போகிறதில்ல, ரைட்டா? நான் 24,000 வாங்கிட்டு இருந்தேன், நான் இங்கே 16,000 வாங்குறேன், எனக்கு இந்த ஷார்ட்டேஜை சரி பண்ணி கொடுங்க, இந்த 8,000 ரூபாய்க்கு வழி பண்ணி கொடுங்கடான்னு கேட்குறேன். யாராவது ராம்கே நிறுவனத்திற்கு அழுத்தம் கொடுத்து கூட அவனுக்கு ஒரு அந்த ESI PF சேர்த்து கையில் அவனுக்கு இந்த 8,000 ரூபாய் அங்கே வாங்கின 24,000 ரூபாய் இங்கே வாங்குறதுக்கு ஒரு வழி பண்ணிங்கன்னா ஓரளவுக்கு திருப்தியாக இருக்கும் அந்த ஜனம். யாராவது பேசுறீங்களா அதை? ஒருத்தர் என்னடான்னா தனியாருமே கூடாது அப்படின்றாங்க. அது அக்ரிமெண்ட் போட்டு 250 கோடி அட்வான்ஸை வாங்கிட்டார் அண்ணன் நேரு.
இனிமேல் எப்படி அந்த அக்ரிமெண்ட்டை ரத்து பண்ணுவீங்க? 3000 பேர் இந்த ரெண்டு ஜோனுக்கு 3000 பேர் பெருக்கிறதுக்கு இந்த தூய்மை பணியை செய்கிறதுக்கு வேணும், கரெக்டாக? அந்த 3000 பேர் இருக்காங்கன்னு சொல்லிட்டு தானே நீங்கள் சைன் பண்ணீங்க ராம்கே நிறுவனத்தோட. அப்படி அதனால தானே டெண்டர் கொடுத்தீங்க. ராம்கே நிறுவனம் மட்டும் இதில் பங்கெடுத்திருக்க மாட்டாங்கல்ல, அர்பேசர்னு இன்னொரு நிறுவனம் ஏதோ ஒன்று இதில் பங்கெடுத்திருக்கிறது, ரைட்டா? அவனும் வருவான், இவனும் வருவான். இவனை தேர்ந்தெடுத்ததுக்கு காரணம் எனக்கு 3000 பேர் இங்கே தூய்மை பணி செய்கிறதுக்கு என்கிட்ட ஆள் இருக்காங்கன்றதுக்காக தான், இல்லையா? அந்த 3000 பேர் அவங்ககிட்ட இல்லாதப்ப அவன் கான்ட்ராக்டை டெர்மினேட் பண்ண வேண்டியதானே? ஏன்பா என்னப்பா 3000 பேர் இருக்காங்கன்னு சொல்லிட்டு நீ டெண்டரில் போட்டிருக்க, இன்னைக்கு என்ன ஏன் ஆளை கேட்குற நீ? அப்போ இவங்க நம்பி தான் நீ டெண்டர் எடுத்தியா? அப்போ நீ ஃப்ராடு தானே பண்ணியிருக்க, உனக்கு கிடையாது போ.
அது மட்டும் இல்லை சார், 90% மனித உழைப்பு தான் அதுல. ஸோ நீங்க எதுக்கு ராம்கி கிட்ட கொடுக்குறீங்க? ஏதோ ஒரு தனியார் நிறுவனத்துக்கிட்ட ஏன் கொடுக்குறீங்க? இப்போ NULM அப்படிங்கிறதே சார்,
அது ஒரு பெரிய பிஸ்னஸ்மா அந்த solid waste management.
NULM அப்படின்றதே சார், இந்த துப்புரவு பணியாளர்கள் இருக்காங்கல்ல, அவங்கள தொழில் முனைவோராக்கும் திட்டம் தானா, அதுக்கு கீழே தான் இவங்களுக்கு வேலை கொடுத்துருக்காங்க. அப்படி இருக்கும் பட்சத்துல இவங்களையே சேர்த்து அந்த கான்ட்ராக்டருக்கு கொடுக்குற காசை கொடுத்தீங்கன்னா இவங்களே வேலை செஞ்சுட்டு போயிடுவாங்க. இதுக்கு ஒன்றும் பெரிய மிஷின்ஸ் எல்லாம் தேவையில்லை. திரும்ப திரும்ப அவங்க கையில தான் அள்ளிக்கிட்டு இருக்காங்க. அதிகமான நபர்களை அள்ளுற இடத்துல கம்மியான நபர்களை வச்சு அள்ளிட்டு இருக்காங்க.
National urban livelihood mission, நகர்ப்புற வாழ்வாதார திட்டம் தான் இந்த திட்டம், இல்லையா? அப்போ நீங்கள் இவங்களுக்கு இன்னைக்கு வழி சொல்லாமல் அவங்கள பணி நிரந்தரமே பண்ணக்கூடாதுன்றது என்ன பைத்தியக்காரத்தனமான வாதம் என்பது எனக்கு புரியவில்லை.
இன்னொரு விஷயத்த நான் நோட் பண்ணேன் சார். இப்போ இவங்க பேசுறாங்க இல்லையா, அவங்க சொல்றாங்க எப்படி நான் இந்த வேலைக்கு வந்தேன் அப்படின்னு ஒரு அம்மா சொல்றாங்க. ஆல்ரெடி வந்து ஒரு துப்புரவு பணியாளர் வேலை செஞ்சுட்டு இருப்பாங்கல்ல, அப்ப தனியார் நிறுவனப்படுத்தும் போது பிஎஃப் கொடுக்கலையாம் சார். அவங்க கிட்ட பிடிச்ச பிஎஃப் கொடுக்கல, அதனால எல்லாரும் போராட்டம் பண்ணிட்டு இருந்தாங்க.
ஆமாம்,
அவங்கள வேலையை விட்டு தூக்கிட்டு தாங்க என்ன இங்க வச்சாங்க. என் கணவர் வந்து சுகரு அந்த பிரச்சனையால இறந்து போயிட்டாரு. 16 நாள் நான் கஷ்டப்பட்டு வெயிட் பண்ணிட்டு இருந்தேன் இந்த வேலைக்காக, அதுக்காக அப்படியே இந்த வேலையில நான் ஜாயின் பண்ணேன் அப்படின்றாங்க. ஸோ இப்போ இவங்க சொல்றாங்கல்ல ராம்கி நிறுவனம் ESI PF பிடிக்கும்னு, அதை கூட கொடுப்பாங்களான்றது கன்ஃபார்ம் கிடையாது.
இங்கே பாருங்கம்மா, படிப்பறிவு இல்லாத தொழிலாளிங்க இவங்களாலெல்லாம் போய் உறுதியாக போய் அந்த பிஎஃப் பணத்தெல்லாம் வித்ரா பண்ணுறதெல்லாம் அத்தனை எளிது கிடையாது.
அதுல இங்க சிக்கல்.
அது உண்மையிலேயே அவங்க பிஎஃப்பை கட்டுறானேன்னு ஒரு வாதத்துக்கு வச்சுக்கிறேன் நான். இன்றைக்கி கையில் அவங்க 24,000 மாதம் மாதம் வாங்கிட்டு இருக்காங்கன்னா அந்த 24,000க்கு ஏற்ப இத்தனை வருடங்களாக அவர்கள் வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள். அதுக்கு தகுந்த மாதிரி கமிட்மெண்ட் இருக்கும். திடீர்னு அதில் ஒரு 8,000 குறைஞ்சிச்சுன்னா என்னையா பண்ணுவான்? ஒரு நாள் லீவ் போட சம்பளம் பிடிச்சிருவான் இப்போ ராம்கி. இவங்க சொல்லுவாங்க, ஆசை வார்த்தை ஊட்டுவாங்க. இது என்னென்ன சலுகை? திருமண முன்பணம், மகப்பேறு விடுப்பு, கல்யாணம் ஆனவனுக்கு தானே. அங்கே இருக்கவங்களாம் கல்யாணம் ஆகாதவங்களையா நம்ம போய் பார்த்தவங்க? ஆ, இது என்னையா சலுகை?
செத்தா 10 லட்ச ரூபா எல்லாம் சாக வேண்டியதாங்க.
சாகணுமா அதுக்கு? அப்போ நான் உயிரோடு இருக்கும்போது நீ தேவையான கூலியை கொடுக்க மாட்டேன், சம்பளத்தை கொடுக்க மாட்டேன், சாவு 10 லட்ச ரூபா தரேன்ட்டு இன்னான உருட்டுறாங்க பத்தியா? ஆ, இப்படி ஒரு பைத்தியக்கார அரசாங்கத்தை எங்கேயாவது பார்க்க முடியுமா? இப்போ எல்லாம் தெருவில் நிற்கிறாயா? இந்த நேரத்தில் பதிவு செய்ய வேண்டும். இந்த விவகாரத்தில் தொடக்கம் முதல் இன்று வரை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியோட செயல்பாடுகள் மிகவும் பாராட்டத்தக்கவை. அன்றைக்கு அந்த தொழிலாளிகள் 14 அன்று 13 இரவு தான் அவர்கள் அகற்றப்பட்டார்கள் என்று நினைக்கிறேன். 14 அன்னைக்கே இதை கண்டித்து சென்னையில் ஆர்ப்பாட்டம் நடத்தினார்கள். அண்டு நேற்று விகடனுக்கோ இல்லை என்று புதிய தலைமுறைக்கு நேர்காணல் அளித்த தோழர் சண்முகம் அவர்கள், எப்போதும் தொழிலாளிகள் பக்கம் நிற்க வேண்டியது எங்களுடைய வர்க்க கடமை, நாங்கள் தொழிலாளிகள் பக்கம்தான் நிற்போம், பணி நிரந்தரம் கூடாது என்ற பேச்சை நாங்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. தொழிலாளி பணி நிரந்தரம் தான் கேட்கிறான், அவனுக்கு பணி நிரந்தரத்தை வழங்க வேண்டும், தனியார் மயத்தை எதிர்க்க வேண்டும், இதுதான் நியாயம் என்று சொன்னார்கள். நான் இப்போ கேட்கறது நான் கேட்டேனே, ராம்கேல யாருப்பா போய் சரிப்பா இவங்க எல்லாம் நீ வந்து பணி நிரந்தரம் பண்ணல, யாருப்பா அந்த வேலைக்கு வருவா? யாராவது ஒருத்தன் குப்பை ஆளணும்ல தம்பி, யார் அள்ளுவா? இன்னொரு கோணத்துலேருந்து நான் பார்க்குறேன். அவங்க திருப்பி திருப்பி அதை அந்த வேலையை தான் செய்யணுன்றதை நானும் வலியுறுத்த மாட்டேன், யாருமே அதை வலியுறுத்த மாட்டார்கள். அவர்களுடைய படிப்பிற்கு அந்த வேலையை தானே கொடுக்க முடியும். அவங்க இந்த வேலைக்கு அவர்கள் வருவதற்கான காரணம் என்ன? அங்கே அன்றைக்கி சொன்னச்ச பற்றி அங்கே சொன்னாங்க பார்த்தியா, ஒரு பெண்மணி, என் பிள்ளைங்களை படிக்க வச்சுட்ருக்கேன்,
மேக்சிமம் கணவன்கள் சார் குடியால இறந்து போயிடுறவங்களா இருக்காங்க.
என் பிள்ளைங்களை படிக்க வச்சுட்ருக்கேன், என் புள்ள இந்த வேலையை செய்யக்கூடாதுன்றதுக்காக தான் அவங்க இன்னைக்கு குப்பை வர்றாங்க. நீ அவ வேலையை புடுங்குறியே, இதெல்லாம் பேச்சா? ஒரு தலைவர் பேசுகிற பேச்சா? என் சந்ததி இந்த வேலையை செய்யக்கூடாது, அவனை படிக்க வைக்கிறதுக்காக தான் யாரும் அவங்க வந்து தம்பி நீ குப்பை வரப்பா அதுக்காக போய் படிப்பா காலேஜ்லலாம் எந்த அம்மாவும் செய்யாது. இன்னைக்கு பிள்ளைய படிக்க வைக்கிறதுக்காக இன்னைக்கு குப்பை வர்றாங்க அவங்க. அதை உறுதி செய்ய, அந்த சம்பளத்தை உறுதி செய்யின்னா பணி நிரந்தரமாக்க கூடாது. ஐயோ, அப்படி எவ்வளோ தான் கொடுத்துருப்பார் சேகர் பாபுன்னு எனக்கு உண்மையிலே தெரியல. எனக்கு இப்படி பேசலாமா? ஆ, அதுவும் 2 நாள் முன்னாடி தானே போட்டார். ஆ, பார்க்குறவங்க தெரிஞ்சுக்கணும். இந்த எலெக்ஷனோட விடுதலை சிறுத்தைகளையும் ஒழிச்சு கட்டிடணும். நான் சீரியஸாக சொல்கிறேன். இதெல்லாம் தப்பான பேச்சுமா, நான் என்ன அப்படி சொல்கிறேன்னு பார்க்காதீங்க நீங்கள், ரொம்ப தப்பு. நான் உங்களை ஸ்காலர்னு சொல்லியிருக்கேன். ஒரு படித்தவன் பேசுகிற பேச்சா அது?
குறைஞ்சபட்சம் அமைதி காத்துட்டு போயிடலாம்ல சார்.
இருங்க, 2 நாள் முன்னாடி அன்றைக்கி சொன்னீங்கல்ல, அன்றைக்கி இந்த இது 14 அன்றைக்கி போட்டிருக்கீங்கல்ல, பணி நிரந்தரம் பண்ணுங்க போட்டு, அதோட விட்டு போங்க போங்க விட்டு இன்னைக்கு கருத்து கேட்டாங்களா? அப்போ நீங்கள் அரசுக்கு ஆதரவாக இதை மடைமாற்றம் செய்யும் வேலையை நீங்கள் செய்து கொண்டிருக்கிறீர்கள் இல்லையா? அப்போ திருமாவளவனோட கோரிக்கை தான் அங்கே நிறைவேற்றிட்டோன்னு வாங்க இல்லையா? ஆமாம், அவங்களுக்கு பணி நிரந்தரம் கிடையாது, என்ன பணியே கிடையாது
ஆ.
இல்லையா? திருமாவளவன் ஏன் பணி நிரந்தரம் கூடாதுன்றாரு? அவங்களே அந்த வேலையை செஞ்சுட்டு கூடாது, பணியே கிடையாது உனக்கு, போ சோத்துக்கு இல்லாமல் சாவு.
அதான் சார் அர்த்தம் அவங்க சொல்றது.
வேற என்னப்பா, நீங்க 17 தேதி ஆயிடுச்சுப்பா, இந்த மாதம் சம்பளம் வராதுப்பா, சோத்துக்கு என்னப்பா பண்ணுவாங்க அந்த ஜனங்க?
இவர் எதுவும் கமல் போட்ட செயின் எதுவும் போய் கொடுக்க போறாரா?
கிழிச்சார் பண்ணையார் மாதிரி செயின் போட்டுக்கிட்டு பிறந்தநாள் விழா கொண்டாடிக்கிட்டு மாறிட்டார் தெரியுதா? சண்முகம் சொன்னார் பாருங்க, அது எங்கள் வர்க்க கடமை, எங்கள் வர்க்க குணம், தொழிலாளி கூட நிற்கிறதுன்னு. நீங்கள் உங்கள் குணத்துலேருந்து மாறிட்டீங்க, தங்கச்சங்கிலி போட்டுக்கிட்டு பண்ணையார் வேலையை பார்க்க போயிட்டீங்க நீங்கள். அதனால தான் தொழிலாளி கஷ்டம் உங்களுக்கு தெரில.